சுகுணா திவாகர், 4 பேர் பேசினதையும் கேட்டுட்டு இருந்தீங்க ஒரு மணி நேரமா, 2 தடவை சிரிச்சிங்க. ஐஏஎஸ் 2 தடவை சிரிச்சாரு. அந்த சிரிப்புக்குள்ள அர்த்தம் இருக்கு. நான் உங்ககிட்ட திரும்பி வந்து கேட்குறேன் சார். நீங்க நான் இந்த முன்னைக்கு முதலமைச்சருடைய ஸ்பீச்சு, பிரதமருடைய நேரடியாக அவருக்கு கொடுத்த பதில், அல்லது அதிமுக பாஜகக்குள்ள கூட்டணி இருக்குன்னு மீண்டும் முதலமைச்சர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு, அதை எப்படி பார்க்கணும்?
இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று வந்து ஏற்கனவே வந்து பிரதமர் மோடி பேசியதனுடைய எதிர்வினையாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கார். இப்போ ஏற்கனவே பல முறை சொன்னதான், இப்போ ரஞ்சித் சொன்னதெல்லாம் வந்து இந்த ஜல்ஜீவன் திட்டம், உஜ்வாலா திட்டம், முத்ரா லோனு, இது எல்லாமே இந்தியா முழுக்க வந்து செயல்படுத்தப்படக்கூடிய திட்டங்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் நாங்கள் அமல்படுத்தினோம், அதை நீங்கள் வந்து மத்திய தமிழ்நாடு அரசு தடுத்ததை அப்படின்னு மோடி பேசுவது தான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையுடைய விவாதத்துடைய மையப்பொருள்.
மையப்பொருள்.
இந்த ஜல்ஜீவன் எல்லுக்கு உஜ்வாலா இந்தியா முழுக்க இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ்னு ஒன்று மதுரையில் அறிவிச்சிங்க. அதே காலகட்டத்தில் வந்து அறிவிக்கப்பட்ட இமாச்சல பிரதேசத்தில் எய்ம்ஸ் தொடர்ந்தாச்சு, காஷ்மீரில் திறந்தாச்சு. ஆனால் இன்னமும் வந்து ஒரு செங்கலுக்கு அடுத்து வந்து ரெண்டாவது செங்கல் வச்சு ஒரு பூமி பூஜை நடத்தப்பட்டதை தாண்டி எதுவுமே நடக்கவில்லை. மெட்ரோ ரயிலுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி பணிகளுக்கு நிதி வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், இன்னும் வந்து நிதி கொடுக்கப்படவில்லை. அதே மாதிரி வெள்ள நிவாரண நிதி, அந்த வெள்ள நிவாரண நிதியில் வந்து அந்த SDRF ஃபண்டை தாண்டி எல்லா மாநிலங்களுக்கும் தரப்படுவதை தாண்டி ஒரு பைசா கூட மத்திய அரசு தரவில்லை. இதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். அப்போ அதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் என்ன திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க, நாங்கள் எதை தடுத்தோம்னு சொல்லி. இந்த திட்டங்களெல்லாம் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய திட்டங்களை பற்றி கேட்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை அறிவித்து அதை வந்து தமிழ்நாடு அரசு எதை தடுத்தது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான பதிலையும் இது வரைக்குமே சொல்லவில்லை. இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து இப்போ அதிமுக பற்றி கேட்க வேண்டிய இந்த கேள்வியை வந்து ஏன் வந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ பிஜேபி கூட்டணி விட்டு அதிமுக வந்ததுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறான்னு சொன்னால், இரண்டு தேசிய கட்சிகளுமே வந்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு உதவுவது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக இப்போ அவர் பேசிக்கொண்டிருக்கிறத பார்க்குறோம். காங்கிரஸும் உதவலை, பிஜேபியும் உதவலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருப்பது மோடியுடைய ஆட்சி தான். 4 ஆண்டுகள் முதல்வராக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்ததுமே வந்து மோடி வந்து பிரதமராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான். 6 ஆண்டுகள் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க வந்து பிஜேபி கூட்டணியில் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் வந்து முதலமைச்சராக இருந்தார். அப்படின்னு சொன்னால் ஒன்று, அங்கே இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள், அதாவது அங்கே வந்து மோடியினுடைய ஆட்சி வந்து தமிழ்நாடு அரசுக்கு உதவவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தால் அப்பயே அவர் கூட்டணி விட்டு வெளியில் வந்திருக்கணும் குற்றம் சாட்டிட்டு. அப்போ அவர் வந்து அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கவில்லை. கூட்டணி விட்டு வெளியில் வர்ற வரைக்குமே அவர் எந்த விதமான குற்றச்சாட்டுகளுமே வைக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, மாநில அரசுடைய உரிமைகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் பேசின பல விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி காலத்துடைய அதிமுக கைவிட்டுருச்சு. அவர் வந்து காவேரி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மோடியா லேடியான்னு கேட்டதாக இருக்கட்டும், பல விஷயங்களில் எடப்பாடி காவேரி பிரச்சனைக்காக வந்து அரசியலில் வெளியிட வேண்டும்னு சொல்லி வந்து இது இந்த நடுவர் மன்றம் அமைக்கப்பட வேண்டும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டதே வந்து ஜெயலலிதா தான், உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்த காலகட்டம் வரைக்கும் அந்த காவிரி ஆணையத்துக்கு தலைவரே நியமிக்கப்படலை. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அதை பற்றி வாயே திறக்கல. இப்போ திமுக எதிர்க்கட்சியாக இருந்த காலகட்டத்தில் இங்கே பன்வாரிலால் புரோஹித் கவர்னராக வர்றப்ப ஆய்வுங்கிற பேரில் ஒவ்வொரு மாவட்டமாக போகிறார்.
அப்போ திமுக வந்து எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும் கூட இது வந்து மாநில அரசுடைய உரிமைகளை பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் கருப்பு கொடி போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த ஆய்வை பன்வாரிலால் புரோஹித்தை நிறுத்துகிறார். அதே மாதிரி வந்து நீட்டு வந்தப்போ வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% உள்ளிட ஒதுக்கீடுங்கிறத எடப்பாடி பழனிசாமி தான் கொண்டு வருகிறார். ஆனால் அந்த மசோதாவுக்கு வந்து ஒப்புதலே தராமல் கிடப்பில் போட்டு வச்சிருந்தாங்க. அப்பையும் திமுக தான் முற்றுகை போராட்டத்தை அறிவிக்கிறது கவர்னர் மாளிகைக்கு முன்னால். அதற்கு மறுநாள் தான் கவர்னர் ஒப்புதல் வழங்குகிறார். திமுக எதிர்க்கட்சியாக இருந்த போதும் கூட மாநில அரசுடைய உரிமைகளுக்காக சில போராட்டங்கள் சில விஷயங்கள் பண்ணாங்க இல்லையா? இவங்க எதிர்க்கட்சியாக இருக்கிறப்ப என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒன்றுமே அவங்க பண்ணவே இல்லை. கவர்னர் வந்து சட்டமன்றத்தை விட்டு வெளியேறுகிறார். அரசு வந்து தயாரித்த தமிழக அரசு தயாரித்த உரையை வந்து வாசிக்க மறுக்கிறார். அதே மாதிரி பார்த்தோம்னா தொடர்ச்சியாக திராவிடம்ங்கிற ஒரு விஷயத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணுகிறார். கால்டுவெல்லிருந்து ஆரம்பித்து வந்து இங்கே இருக்கக்கூடிய திராவிடத்தை விமர்சிக்கிறார். இது ஒரு திராவிட கட்சி, அண்ணாவுடைய பெயரை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இவர்கிட்ட போய் கேட்டோம்னா எனக்கு வந்து ஆரியம்னா என்னன்னு தெரியாதுங்க, திராவிடம்னா என்னன்னு தெரியாதுங்க அப்படிங்கிற ஒரு பதிலை தான் அவர் சொல்லுகிறார். ஆரியமாயை எழுதிய அண்ணா அவருடைய பேர் வந்து கட்சியே இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகமா அதிமுகங்கிறது திராவிடங்கிறது அவங்க கட்சியுடைய பேரில் இருக்குது. அதை பற்றி எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே அவர் தெரிவிக்கவில்லை. தமிழ்தாய் வாழ்த்து பாடுவது என்பது ஒரு மரபை, சட்டமன்ற மரபை வந்து மாற்ற வேண்டும் என்று கவர்னர் சொல்கிற பொழுது கூட இவர் எந்த விதமான எதிர்வினைகளையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம்.
அது நீங்க சொல்றது எல்லாமே கவர்னர் ஆளுநருக்கு எதிரான ஒன்று. அதை நம்ம பாஜகவோட ஏன் பொருத்தி பார்க்கணும்னு ஒரு கேள்வி வரும்ல, பார்க்கிற மக்களும் அந்த கேள்வி எழுப்புவாங்க இல்லையா?
இல்லை, இப்போ ஆளுநர் செய்வது என்பது மாநில அரசுடைய உரிமைகளில் தலையிடுவது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ
மாநில நலன் அக்கறைங்கிற இடத்துல இருந்து இதை முன்வைக்கிறீங்க.
ஆமாம், இப்போ துணைவேந்தர் வந்து துணைவேந்தர் யார் இருப்பது, கவர்னர் இருப்பதா அல்லது வந்து தமிழ்நாடு அரசு இருப்பதா அப்படிங்கிறத வந்து ஜெயலலிதா காலகட்டத்தில் அவங்க கொண்டு வர்றாங்களே வந்து அந்த கடல் வள பல்கலைக்கழகத்தில் வந்து கவர்னர் இருக்கக்கூடாது துணைவேந்தராகங்கிற ஒரு ஒரு திட்டத்தை வந்து ஜெயலலிதாவே கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல. அப்போ அதை வந்து கூடுதலாக பேச வேண்டிய ஒரு பொறுப்புங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தானே இருக்கிறது. ஆனால் இவங்க அப்படியான மாநில அரசுகளுக்கான உரிமைகள் மேலே இவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது. இப்போ ஒன்றில் இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் வந்திருக்கு இல்லையா? குடியுரிமை திருத்த சட்டத்தின் மேலே 1008 விமர்சனங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதை தாண்டி இதுவரைக்கும் குடியுரிமை சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறது மத்திய அரசு தான் தரப்பட வேண்டும். ஆனால் அதை சரிபார்க்கக்கூடிய ஒரு விஷயங்கிறது வட்டாட்சியர்ட்டையும் காவல்துறைட்டையும் இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தில் அதுவும் பறிபோகிறது. வந்து வட்டாட்சியருங்கிறது சும்மா ஒரு பேருக்கு தான் இருக்கிறாரு தவிர அது முழுக்கவே வந்து மத்திய அரசுக்கு போகிறது. அப்போ எல்லா உரிமைகளையும் மாநில அரசு வந்து பறிக்கப்பட்டு முழுக்க முழுக்க மத்திய அரசுக்கு போகிறது. அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒரு மாநில கட்சி, அதுவும் ஒரு திராவிட கட்சிங்கிற அடிப்படையில் கூடுதலாக பேச வேண்டிய பொறுப்புங்கிறது அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. அப்படி எதையுமே இன்னைக்கு வரைக்குமே பேசாமல் இருந்துவிட்டு நீங்கள் கூட்டணி விட்டு வெளியில் வந்த பிறகும் எந்த விமர்சனங்களுமே முன்வைக்காமல் இருந்துவிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து நாங்கள் கூட்டணியில் இல்லை கூட்டணியில் இல்லைன்னு மட்டும் சொல்வதனால என்ன இங்கே இருக்குது? இப்போ நடக்க போகிறது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய முதன்மையான கேள்வி, மோடி அரசு தொடர வேண்டுமா வேண்டாமா, மீண்டும் மோடி வர வேண்டுமா வரக்கூடாதா? அப்போ மோடி வரக்கூடாதுன்னு சொன்னால் மோடி இந்த 10 ஆண்டு காலம் செய்ததை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம், அல்லது மோடி வர வேண்டும் என்று சொன்னால் மோடி செய்ததெல்லாம் நாங்கள் ஆதரிக்கிறோம். இந்த ரெண்டு ஸ்டாண்டை தான் எடுக்க முடியும். ஆனால் இந்த எந்த ஸ்டாண்டுமே எடுக்காமல் பொத்தாமதுவாக பேசிட்டு போகிறதுங்கிறது எப்படி சாத்தியமானதாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து ஒரு கள்ள கூட்டணி இருக்கிறதுன்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்வதில் வந்து அது வந்து நம்ம வந்து தப்பு அல்ல, முழுமையாகவே வந்து அது வந்து பொருத்தமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை.
பொய் பரப்புரைகளை பாஜக செய்கிறது அப்படிங்கிறதும் அவர் வைக்கக்கூடிய ஒரு வாதம். பொய், அதாவது மிஸ்இன்ஃபர்மேஷன் பல இடங்கள்லேருந்து வருது, அதை ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீது வைப்பதற்கான காரணம் அப்படின்றதும் கேள்விதானே.
இல்லை, நீங்கள் உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா போஸ்ட் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உண்மை அல்லாத ஒரு விஷயங்களை உண்மையாக தொடர்ச்சியாக சித்தரிப்பது, அதன் மூலம் அதிகாரத்துக்கு வருவது என்பதை வலதுசாரிகள் வந்து உலகம் முழுக்கவே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வந்து இவர் அமெரிக்காவில இருந்து இந்தியா வரைக்குமே இது நடந்து கொண்டிருக்கிறது. 2014 குஜராத் மாடல், குஜராத் வந்து வளர்ச்சி அடைந்து விட்டது அப்படின்னு சித்தரிக்கப்பட்ட பல வாட்ஸ்அப், அப்போ வாட்ஸ்அப் கூட ஃபோட்டோஷாப்புகள் எல்லாமே வந்து பொய் பிம்பங்கள் அப்படிங்கிறது நிறைய முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ரொம்ப ரொம்ப சமீபத்து உதாரணம் பார்த்தோம்னா, சிதம்பரம் கோயிலில் நாட்டியாஞ்சலிக்கான அனுமதி வந்து தமிழ்நாடு அரசு மறுத்து விட்டதுன்னு அண்ணாமலை குற்றம் சாட்டுகிறார். ஆனால் அது வந்து தொல்லியல் துறை தான் மறுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிக்கிறது. இப்படி பல விஷயங்கள்ல வந்து இப்போ போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டால் கூட, ஒருத்தர் திமுக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, அவர் மேலே வந்து போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு வருகிறது, அவர் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, திமுகவிலிருந்து அவர் நீக்கப்படுகிறார். இது ஒரு குற்றச்சாட்டு, இதை வந்து எதிர்கொள்வது என்பது வேற. அவர் வந்து போதைப் பொருள் கடத்தினார் என்பது ஒரு குற்றச்சாட்டாக வந்ததற்கு பிறகுதான் கட்சிக்கு தெரிகிறது, கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார். ஆனால் பிஜேபியில் ஏற்கனவே குற்ற வழக்கில் இருந்த பலரையும் தேடி தேடி சேர்க்கிறார்கள். கஞ்சா வழக்கில் இருந்து ஆரம்பித்து கொலை கொள்ளைங்கிற பல்வேறு விதமான சமூக விரோத குற்றங்களில் ஈடுபட்டவர்கள், அவர்கள் வந்து 3 முறை குண்டர் சட்டத்தில் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் வந்து தேடி தேடி வந்து அவர்களை வந்து கட்சிகளை சேர்ப்பது அப்படிங்கிறது பிஜேபியில் நடைமுறையாகவே இருக்கிறது.
அது என்ன லாஜிக் நீங்க சொல்றதுங்கிறது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இப்போ ஒருத்தர் கட்சியில் வந்து குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கார், அந்த கட்சி நடவடிக்கை எடுக்கலாம், நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், அந்த கட்சி வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. ஆனால் அவர் அதற்கு முன்னால் வரைக்கும் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். அவர் குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கார், அவருக்கு யாரோட தொடர்பு யாரெல்லாம் இருக்கிறது என்று விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியதுங்கிறது கண்டிப்பாக பண்ணப்பட வேண்டிய விஷயம். ஆனால் ஏற்கனவே குற்ற வழக்குடைய பின்னணியில் இருப்பவர்களை சேர்ப்பது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாப்பதற்காக நான் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்னு சொன்னால் அது தார்மீக அடிப்படையில் எப்படி சரியானதாக இருக்கும்? இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து சரி, ஒருத்தர் வந்து அவர் மேலே குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது, அவர் வந்து கைது செஞ்சுட்டாங்க, போதைப் பொருளுடைய நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துவது வேற. ஆனால் ஒட்டுமொத்தமாகவே போதைப் பொருள் கடத்துவது தான் திமுகவுடைய வேலை, அல்லது வந்து போதைப் பொருள் மூலம் வரக்கூடிய பணத்தில் கொண்டு தான் தேர்தலையே திமுக சந்திக்க போகுது அப்படின்னு சொல்வது இருக்கு இல்லையா? இது ஒரு அதீதமான ஒரு குற்றச்சாட்டு வந்து அதுதான் வந்து இப்போ அவர் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார். அப்போ பொய் செய்திகளை பரப்புகிறார்கள். ஒரு செய்தி, அந்த செய்தியை மிகைப்படுத்தி மேலும் மேலும் வந்து அதை சுற்றி வந்து பல்வேறு விதமான புனைவுகளை வைப்பது, அது பொய் செய்திகள் அப்படிங்கிறாரு. இந்தியா முழுக்கவே இந்த பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாகவே பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
இன்னொரு பக்கம் அதிமுக தான் வந்து இதற்கு முன்பு நீங்க சொன்ன எல்லா உதாரணமுமே அவங்க கூட்டணியில இருந்த காலகட்டம். இப்பதான் அவங்க அங்கிருந்து வெளியில வந்துட்டேன்னு சொல்றாங்க. இப்பயும் கூட வந்து இரட்டை இலை சார்ந்து வரக்கூடிய சிக்கல் எல்லாம் இவங்க கூட்டணியில வரமாட்டேன்னு சொல்றதன் அடிப்படையில தானே மீண்டும் அவர்களுக்குள் கூட்டணி இருக்குன்னா இந்த தேர்தலையும் அப்படியான ஒன்றாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கா?
இல்லை, இப்போ கூட்டணி விட்டு வந்துட்டாங்க. கூட்டணியில் இருக்க பொழுது அவங்க வந்து விமர்சனங்களை முன்வைக்கவில்லை. கூட்டணி விட்டு வந்த பிறகு அவங்க விமர்சனம் வைப்பதற்கு என்ன தயக்கம் இருக்கிறது அப்படிங்கிற கேள்விதான். இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை GK Vasan வந்து ஆரம்பிச்சு சரத்குமார் வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. முதல்ல அவங்க பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது ஓ பன்னீர்செல்வத்திட்ட தான். ஏன்னா அவர் வந்து பிஜேபி காரர்களை விட பிஜேபி மீது கடுமையான விசுவாசத்தில் இருக்கிறவர். ஆனால் அவர் வந்து சந்திக்கலை, பேச்சுவார்த்தை எதுவுமே நடத்தலை. தேசிய தலைவர்கள் JP Nadda வந்து மோடி இங்கே வர்ற வரைக்கும் அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை வந்து சந்திப்பதற்கான அனுமதியை வழங்கவே இல்லை. என்ன காரணம்னா அதிமுக எப்படியாவது கூட்டணி வந்து அமைந்துவிடும் என்கிற நம்பிக்கையில தான் வந்து அவங்க வந்து தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. வந்து இப்போ அதிமுக கூட்டணி வந்து அமையாது அப்படிங்கிறனால தான் ஓ பன்னீர்செல்வத்தில் அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்பையும் கூட வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து இப்போ சரத்பவார் அஜித் பவாருக்கு நடந்ததை போல இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்கியோ அல்லது ஓ பன்னீர்செல்வம் கொடுத்தோ ஏதாவது பண்ணிடலாமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே இருக்கிறது. இவ்வளவு நெருக்கடிகள் கொடுத்ததுக்கு பிறகும் கூட நீங்கள் மோடியை பற்றியோ பிஜேபி பற்றியோ வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்காமல் இருக்கிறான்னு சொன்னால் அதை நீங்கள் அரசியலில் என்னென்ன நீங்கள் எடுத்துக்க முடியும்? உங்கள் அதாவது நீங்கள் நாட்டு நலன்கள், மக்கள் நலம் இதெல்லாம் கூட விட்டுருங்க, உங்கள் கட்சி மேலே இவ்வளவு நெருக்கடிகள் இருக்குதுங்கப்ப அப்பொழுது கூட நீங்கள் விமர்சிக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு பின்னணியில் இருப்பது என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குது தானே.
பேசலாம்.